லூக்கா நற்செய்தி 17:13. ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, 10 தொழுநோயாளர்கள் ஒன்று சேர்ந்து இயேசுவுக்கு முன்பாக வந்து இவ்வாறு ஜெபிக்கிறார்கள். அவர்கள் வேறு எங்கும் செல்லவில்லை, உலக மக்களை நாடவில்லை, மாறாக இயேசுவை தேடி வந்திருக்கிறார்கள். நம்முடைய வாழ்விலும் நமக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், வியாதிகள், வெளியில் சொல்ல முடியாத கவலைகள் இருக்கலாம். அதற்கு ஒரே தீர்வு இயேசுவிடம் வருவதுதான். 1 பேதுரு 5:7 பார்க்கிறோம், உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். யாக்கோபு 4:8 பார்க்கிறோம், கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். மத்தேயு 7:7, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். எரேமியா 33:3, என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். ஆக எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் இயேசுவிடம் நாம் சொல்லுவோம். அவர்தான் நமக்கு தீர்வு, அவர்தான் நமக்கு எல்லாமே. திருப்பாடல்கள் 55:22, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவளிப்பார். திருப்பாடல்கள் 62:8, மக்களே எக்காலத்திலும் அவரையே நம்புங்கள், அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள், கடவுளே நமக்கு அடைக்கலம். ஆக இந்த 10 தொழுநோயாளர்கள் ஞானத்தோடு இயேசுவை தேடி வந்தார்கள். தங்கள் உள்ளத்தில் இருந்ததை கொட்டினார்கள், ஜெபித்தார்கள். இயேசு அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். வியாதியிலிருந்து ஒரு முழு நிரந்தரமான தீர்வை கொடுத்தார். அவர்கள் மகிழ்ச்சியோடு சென்றார்கள். நாமும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமா? நிரந்தரமான ஒரு தீர்வு நமக்கு வேண்டும்.